ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வரலட்சுமி பூஜை வரப்போகுது இல்லையா, அதுக்காக நான் 1 ரூபாய் காயினில் மாலை செய்யலாம். மாலை கட்டுறது எப்படின்றத காமிக்கிறேன். இதில் 1 ரூபாய் காயின் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் இருந்து தேடி கண்டுபிடிச்சி ஒரு 55 காயினை பொறுக்கி எடுத்திருக்கோம். அதில் இந்த மாலையை எப்படி கட்டுறதுன்னு சொல்கிறேன். நம்ம ஒட்டுறோன்னா அது ஒரு கொஞ்சம் தானே இருக்கும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கனமாக நல்லா வெயிட்டாக இருக்கும்ன்றதுனால இதை ட்ரை பண்ணுறேன். இந்த பாருங்கள், இந்த 1 ரூபாய் காயினை இது வந்து இந்த மளிகை சாமான் கடையில் பருப்புலாம் கொடுப்பாங்க பாருங்கள், தோரம் பருப்பு உளுத்தம் பருப்பு பேக்கெட் பண்ணுவோம் இல்லையா, அந்த பாலித்தீன் கவரு சவுண்டு வராது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த 1 ரூபாய் காயினை வந்து 1 ரூபாய் வெளியில் தெரிகிற மாதிரி காயினை சுற்றிக்கணும். இப்படி 1 ரூபாய் காயின் வெளியில் தெரிகிற மாதிரி சுற்றிட்டு இப்படி ஒரு 2 சுற்று சுற்றிட்டிங்கன்னா டைட்டாக பிடிச்சிக்கும். பிடிச்சதும் இந்த பூ கட்டுற நூல் எடுத்து நம்ம கட்டிக்கலாம். இப்போ இதை வந்து இப்படி சுற்றி கட்டிக்கலாம். பூ கட்டுற மாதிரி கட்டிட்டு ஒரு கொஞ்சமாக விட்டு கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி இந்த 1 ரூபாய் காயினை இந்த முன் பக்கம் தெரிகிற மாதிரி வச்சுட்டு முன் பக்கம் பின்னாடி நல்லா முறுக்கி விட்டுட்டு 1 ரூபாய் காயினை முறுக்கிட்டு இதை வந்து சுற்றிடலாம். எடுத்துக்கோங்க 1 ரூபாய் காயினு. இந்த பூஜை பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். நான் அதுக்காக எடுத்து வச்சுருப்பேன், அந்த காயின் தான் எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் காயின் தேடி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே கொஞ்சம் காயின் எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. எங்கன்னா போகணும், டக்குன்னு கோயில் போகணும், இல்லை எதுனா சில்லறை வேணும்னா கூட உதவும். அதனால் இந்த மாதிரி காயினுங்கெல்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி 1 ரூபாய் காயின் தெரிகிற மாதிரி வச்சு 2 சுற்று சுற்றிட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு கொஞ்சம் விட்டு கட் பண்ணிவிடுங்க. கட்டிப்போம். எங்கள் வீட்டில் இருந்ததை மொத்தமாக நான் காயினை இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கேன். சரிங்களா? இந்த காயினை நம்ம நூலில் கோத்துக்கலாம். கட்டினாலும் கட்டலாம், கட்டிக்கணுனாலும் நான் நூலில் கோக்கிறது மட்டும் பார்க்குறேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நூலில் கோக்குறேன். இந்த பாருங்கள், இந்த இது இருக்குது பாருங்கள், விட்டுருக்கோம்ல, அதில் லைட்டாக நீங்கள் அந்த ஊசியை விட்டிங்கன்னா போதும். நிறைய பஞ்சாக இருக்குது பாருங்கள், அதில் விட்டிங்கன்னா ஒன்று பிரிஞ்சால் கூட ஒன்று நிற்கும். அதனால் அப்படியே நிற்கும் நமக்கு. இந்த மாதிரி பஞ்சாக வர்றதில் நூல் கோர்த்து கோத்துக்கலாம் நம்ம. இதோ இது மாதிரி. சரிங்களா? போயிடு. இறுக்கமாக கட்டுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு அழுத்தி நிற்கும்.
இப்போ பாருங்கள், இந்த பக்கம் ரெண்டு கட்டியிருக்கேன்னா அதே மாதிரி இந்த பக்கம் ரெண்டு கட்டுவோம். மாதிரி மாலை வந்து நான் கோத்துருக்கேன், இங்கே நூல் விட்டுருக்கேன். இங்கே அதே மாதிரி கோர்த்து நம்ம எட்ஜு முடிச்சிருக்கோம். இங்கே எவ்வளோ லென்த்து வேணுமோ கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு முடி போட்டுக்கலாம். ரெண்டாக மடிச்சிட்டேன். மடித்து இதை வந்து முடி போட்டுக்கலாம். நம்ம ரெண்டாக மடித்து முடி போட்டு இழுத்துக்கிட்டிங்கன்னா அது இவ்வளோ தொலைவு வரும். டொய் நூல் தான் கோத்துக்கணும், அதுதான் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் கோத்துக்கிட்டேன். ஏன்னா சுற்றி விட்டேன், ஆனால் அவ்வளோ வெயிட் இல்லை, இறங்கிடுது. அதனால் நான் முடி போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம லக்ஷ்மி அம்மாவுக்கு இதை போட்டு விட்டுறலாம். ரெண்டு சுற்று சுற்றி விட்டுறலாம். அப்போ அது வெயிட்டோட நிற்கும். இந்த பாருங்கள், ரோஸ் இருந்தால் நீங்கள் ரோஸ் வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறத நான் சாமிக்கு வச்சுருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு வேறு பால் பழம் என்னென்னலாம் வைப்பீங்களோ நீங்கள் அது மாதிரி டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. இந்த காசு மாலை கொஞ்சம் ட்ரை பண்ணி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை என்னால் முடிஞ்ச மினி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி காசு மாலையை நீங்களும் செஞ்சு பாருங்கள், வீட்டில் அழகாக இருக்கும். இது செய்யும்போது ஒரே சிரிப்பு எங்கள் வீட்டில், வழுக்கி வழுக்கி விழுந்துருச்சு இந்த கவரெல்லாம். இது ஒரு இதுன்னு செய்கிறேன்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ட்ரை பண்ணி பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக அழகாக வந்தது. எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜைக்கு வாங்க, எல்லாரும் பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்களும் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கொடுங்க. இன்றைக்கான பொன்மொழி என்னென்னா, தானே செய்கிறோம், அந்த மாதிரி நம்ம வீட்டில் எல்லா விஷயத்துக்குமே நாம் தான் செய்யணும், நம்ம தான் பொறுப்புன்னு பசங்களுக்கும் சொல்லுங்கள். குடும்பத்தோடு ஒன்றா இருந்து செயல்படுங்க. ஒத்துமையாக குடும்பம் நல்லா செழிப்பாக இருக்கணுன்றது எல்லாரோடைய ஆசையும். திரும்பி சொல்கிறேன், நான் என்றால் உதடு கூட ஒட்டாது, நாம் என்றால் உதடும் ஒட்டும் உறவும் ஒட்டும். எனக்கு பிடிச்ச சிந்தனை மொழி பிடிச்சிருந்தது, நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வரலட்சுமி பூஜையை நீங்களும் வீட்டில் சிறப்பாக கொண்டாடுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லார் கூட ஷேர் பண்ணி என்ன சொல்ற, எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, bye.